அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் செகண்ட் பார்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா முந்தைய பதிவில் ஆர்கே சேனலில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ட்ரம்ப் அவர்கள் புட்டின்கிட்ட பேசிட்டாரு, அதுக்கப்புறம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒரு ஓகேன்னு சொல்லிட்டாரு, நான் சவுதி அரேபியாவில் போயிட்டு மீட் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. சைடில் ஜெலன்ஸ்கி வந்து நானும் ஃபோன் பண்ணி பேசணுன்ற மாதிரிலாம் ஒரு அட்டன்ஸை போட்டார். நம்ம அது வரைக்கும் நிறுத்தணும். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்குது. ஐரோப்பா நாடுகளுடைய புலம்பல்கள் என்ன, வெளிப்படையாகவே அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய மாற்றங்கள், நிறைய நிகழ்வுகள் அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகள் அனைத்தும் தொகுத்து வழங்க போகிறேன். ஒரு சின்ன ட்விஸ்டோட அந்த வீடியோ பதிவுக்குள்ளார நம்ம போகலாம். நம்ம குறிப்பாக ஹமாஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் பிணைய கைதிகளை வெளியேறத ஒட்டுமொத்தமாக தள்ளி வைக்கிறோம், எங்களுக்கு அனுப்ப வேண்டிய எய்டு எதுவுமே அனுப்பலை, டோட்டலாக நிறுத்தி வைக்கிறோன்னு சொன்னாங்கல்ல. அவங்களுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா திடீர்னு கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தலாம் அந்த வீடியோ பதிவில். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல் பதிவு நம்ம ஹமாஸ் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் வர சனிக்கிழமை 15ஆம் தேதிக்குள்ள மதியத்துக்குள்ளார எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணல அப்படின்னா ஹெல் நரக வேதனை அனுபவிப்பீங்க, பெரிய தாக்கல் நிகழ்த்தோன்னாங்க. அமெரிக்கா தரப்புலேயே அதுதான் சொன்னாங்க. ஹமாஸ் தரப்பில் நீங்கள் இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், சத்தமாக பேசுனா நாங்கள் அனுப்பிடுவோம்னு நினைக்கிறீங்களா, அப்போல்லாம் முடியாதுன்ற மாதிரி நேற்றைய டைலாக் இதெல்லாம். பட் இன்றைய டைலாக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே ஒப்பந்தத்தின்படி ஃபேஸ் 1 இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தின்படி மீதி இருக்கக்கூடிய பிணைய கைதிகளை அனுப்புகிறோம் அப்படின்னு திடீர்னு இந்த இடத்துல ஹமாஸ் வந்து இறங்கி வந்திருக்காங்க. நம்ம 2-3 ஆங்கிளில் பார்த்தலாம். நம்ம இறங்கி வருவதற்கான காரணங்கள் என்னன்னா, மேபி தாக்குதலை கொஞ்சம் தள்ளி வைப்பதற்காகவா இல்லை மற்றொரு நிகழ்வுக்காகவா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தெரிந்தோ தெரியாமலோ இஸ்ரேல் வந்து தாக்குதலை நிகழ்த்துவதற்கான அனைத்து வித முன்னேற்பாடுகளையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு காலையில் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜோர்டன் வந்து ஒரு அருமையான ஒரு கிஃப்ட் ஜோர்டன் வந்து, காரணம் நல்ல ஒரு கிங்கு, நல்ல ஒரு மக்கள், அது இந்த மக்கள் வந்து கிங்காக படைப்பதற்கு வந்து கொடுத்து வச்சவங்கன்ற மாதிரிலாம் பயங்கரமாக புகழ்ந்து தள்ளிட்டார். என்னதான் எகிப்து வந்து வெளிப்படையாக பயங்கரமாக எதிர்த்தாலுமே எகிப்தினுடைய முக்கியமான அஃபீஷியல்ஸ் இன்னைக்கு இஸ்ரேலில் போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இன்னொரு அஃபீஷியல்ஸ் வந்து அமெரிக்காவுக்கும் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இவருமே மீட் பண்ண போகிறாங்க. யார்? அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியும் வந்து மீட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான மறைமுக வேலைகளும் தாக்கல் நடத்துவதை உறுதி செய்கிறதும் ஆல்மோஸ்ட் இவங்க ரிலீஸ் பண்ணாலும் பண்ணலனாலும் இஸ்ரேல் தாக்கல் நடத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அதனால் ஹமாஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, மேபி நம்ம ஃபேஸ் 1 நிறுத்தணும் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம பக்கம் இருக்கக்கூடிய அந்த I think ஆதரவு இருக்கு இல்லையா, அந்த ஆதரவு இன்னும் கொஞ்சம் கீப் அப் பண்ணலாம் அவங்க. இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஃபேஸ் 1 ரிலீஸ் பண்ணல, அவங்க தாக்குதலை நடத்துகிறாங்கன்ற மாதிரி வரும். இப்போ ஃபேஸ் 1 நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னு சொல்லுவதற்காக. ஆனால் இது இந்த இடத்துல ஹமாஸ் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இதை முதல்ல சொல்லியிருக்கலாம். அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இஸ்ரேல் வந்து அனைத்து கைதிகளையும் வெளிவிடுங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அமெரிக்காவும் அனைத்து கைதிகளையும் விடுவிங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ இவங்க நாங்கள் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு நிறுத்துனாங்க பத்தியா, அது வந்து இவங்களுக்கே எகைன்ஸாக மாறிடுச்சு. யாரு? ஹமாஸுக்கே எகைன்ஸாக மாறிடுச்சு. நாங்கள் சனிக்கிழமை விடுறோம், அதனால அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை துவங்குங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு நான் இத்தனை நாள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் இஸ்ரேல் முழு முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை உள்ள காசாவுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். வெஸ்ட் பேங்க்கில் கடந்த ஒரு மாதமாக நடந்த தாக்குதலில் 90 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. லெபனானுக்குள்ளாரையும் தாக்குதலை விரைவுபடுத்தியிருக்காங்க இஸ்ரேல் தரப்பில். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். எமினி ஹவுதிகள் மறுபடியும் இன்னைக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, நாங்கள் மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடத்த போகிறோம், சப்போஸ் நீங்கள் ஹமாஸ் மீது தாக்கல் நடத்துனீங்கன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நம்ம கிளைமேக்ஸில் வேணால் பேசிக்கலாம் அதை பற்றி. இடையில வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வேறு வந்து கையாமையான்னு கொஞ்சம் கத்திட்டு இருந்தாங்க, எங்கள் நியூஸும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. 2025 ஒரு இடைப்பட்ட மாதம், ஒரு 6வது மாதம் 7வது மாதத்தில் அங்கே ரஷ்யானுடைய அணு உலைகள் மீதும் மற்ற எல்லாம் தாக்கல் நடத்துவதற்கு பெரிய திட்டங்கள் தீட்டிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலும் அமெரிக்காவும். ஏதோ அவங்க உட்காந்து திட்டம் தீட்டிட்டு இருந்த டேபிளுக்கு அடியில் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இப்படி எட்டி பார்த்துருக்காங்க பாருங்க. எட்டி பார்த்தது தெரியாமல் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க போல். அதை ஓடி வந்து பரபரப்பு அறிக்கைன்ற பேரில் இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டு இருந்தது. எப்போன்னா இன்னும் 6வது மாதம் 7வது மாதம் தாக்கல் நடத்துவாங்கன்னா உடனே அவங்களும் சொல்லிட்டாங்க, ஈரான் தரப்புலையும் தனது கடும் கண்டனம் பதிலடிகள் கொடுத்து விடுவோம்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நியூஸை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் நம்ம. இப்போதைக்கு அவங்க பரபரப்பாக இருக்காங்க, நம்ம அதை கொஞ்சம் விளையாட்டு செய்திகளாக கருதிட்டு போயிடலாம். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மோடி அவர்கள் கரெக்டாக இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் என்னெல்லாம் நடக்க போகுது, அடுத்து இந்தியாவுக்கு என்னவெல்லாம் பலன் கிடைக்க போகிறதுன்ற நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். மோடி அவர்கள் காலடி வைத்தவுடன், அமெரிக்காவில் காலடி வைத்தவுடன் வரவேற்பு கொடுக்குறாங்க இல்லையா, அது யாருன்னா துளசி கபார்ட் அவர்கள், நேஷனல் இன்டெலிஜென்ட் தேர்ந்தெடுத்து அப்பதான் பதவி பிரமாணம் ஓவல் ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டு நேராக ஃபர்ஸ்ட் வேலையாக போயிட்டு அவங்க தான் மோடி அவர்களை வரவேற்கிறாங்க. துளசி கபார்ட் அவர்கள் நேஷனல் இன்டெலிஜென்ட்டோட தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இவங்களை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் ரொம்ப தேவைப்படுது.
குறிப்பாக செய்தியாளர்களையும் சந்திக்க போகிறாங்க மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும். ஆனால் அதற்கு முன்பு 3 நபர்களை மிக முக்கியமாக சந்திக்கிறாங்க. விவேக் ராமசாமி அவர்களும், அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்டர்ஸ் அவர்களையும், தனிப்பட்ட முறையில் எலான் மஸ்க் அவர்களையும் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே நேரடியாக சந்திக்க போகிறாங்க. இது அரசு முறை பயணமாக மேற்கொண்டிருக்காங்க. ஸோ நாளைக்கு இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இதனால் இந்தியாவுக்கு என்னெல்லாம் கெயின் கிடைக்க போகுது, என்னெல்லாம் மாற்றங்கள் நிகழப்போகிறது, வேறு என்னென்ன இருக்குன்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இப்போ நம்ம மிக முக்கியமான நிகழ்வுகள் காலையில் ரவிக்குமார் ஆர்கே சேனலில் ஓரளவுக்கு சொல்லிட்டேன் நான், இன்ட்ரொடக்ஷனில் சொல்லிட்டேன் நான். அந்த பேச்சுவார்த்தை ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தையில் நான் டைரெக்டாக புட்டின் கிட்ட பேசிட்டேன், அவர் ஓகேன்னு சொல்லிட்டாரு. இதில் ட்ரம்ப் அவர்கள் சொன்னதும் அங்கே போயிட்டு டிஃபென்ஸினுடைய செக்ரட்டரி சொன்னதுதான் ஐரோப்பா வந்து தூங்கவில்லை, புலம்ப வச்சுட்டாங்க. ஃபைனலாக கன்க்ளூஷனுக்கு வந்து காலையில் சொன்ன டைலாக் அப்படியே சாயந்தரம் வரதுக்குள்ளார அமெரிக்காவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, நாங்கள் எங்கள் படைகளை நிறுத்த மாட்டோம், நேட்டோவையும் நிறுத்தக்கூடாது, வேணா நீ உங்களை போய் நீ உங்கள் படைகளை போய் நிறுத்திக்கோங்க, எங்களுக்கு அது அவசியமே கிடையாதுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த பக்கம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் புட்டின்கிட்ட நேரடியாக பேசுகிறேன், புட்டின் வந்து குறிப்பிட்ட பகுதிகளை பிடிப்பதற்காக நிறைய வீரர்கள் இழந்திருக்காங்க, எது வரைக்கும் அவங்க கைப்பற்றிருக்காங்களோ அது அவங்களுக்கு தான் சேரும்ன்ற மாதிரி ஒரு டைலாக் சொன்னாங்க. இது எல்லாமே ஜெலன்ஸ்கியை கழட்டி விட்டுட்டாங்க, அவர் வந்து லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்றத நம்ம வெளிப்படையாக சொன்னோம், மறைமுகமாக சொன்னாங்க, ஃபைனலாக அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் இந்த டைலாக்கெல்லாம் எப்படி அவங்களுக்கு பளிச்சுன்னு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, நேற்று என்ன பண்ணிட்டாரு ட்ரம்ப் அவர்கள் வந்து, உக்ரைன் பொறுத்த வரைக்கும் மேபி நாளைக்கு யார் வசனாலும் போகலாம், நிறைய மினரல் ரிசோர்ஸ் இருந்தால் கூட அது ஒரு வேளை புட்டின் கைக்கும் போகலாம், அல்ல அவர் கையிலே கூட இருக்கலாம், இல்லை எங்களுக்கும் வரலாம், who knows, யாருக்கு தெரியும், அதனால நாங்கள் அக்ரிமெண்ட்டை போட்டுக்கிறோன்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. இன்னொரு வார்த்தை என்னன்னா, ஜேடி வேன்ஸ் அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டார். யாரு? முன்பு இருந்த அமெரிக்காவுடைய லீடர்ஸ் வந்து உக்ரைன் சைடு இருந்து இதை வந்து தவறு பண்ணிட்டாங்க, அது இல்லாமல் ரஷ்யா வந்து பேட் கைஸ் தான், பேட் கையா இருந்தா கூட இந்த வாரம் நிறுத்தி இருக்கணும், அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னாங்க. ஆனா இந்த பேச்சுவார்த்தை பாசிட்டிவ் ஆனதுக்கு அப்புறம் அமெரிக்கா முழுக்க முழுக்க ரஷ்யா பக்கம் நிற்கிறாங்க, உக்ரைனை கழட்டி விட்டுட்டாங்க, ஐரோப்பாவை கழட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ரஷ்யாவுடைய ரூபிள் மதிப்பு பாருங்க, 94ல இருந்து ஒரே அடியா 90.96க்கு வந்துருச்சு. ஒரே நாள்ல 4 ரூபாய் பக்கம் இறங்கி இருக்கிறாங்க. பெரிய மாற்றங்க. நான் ஏற்கனவே சொன்ன ஆரம்ப கட்டத்தில் 108 பக்கம் இருந்தது, அதாவது ஜனவரி சமயத்தில். ஆனால் 108லிருந்து 90 பக்கம்ன்றது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ரஷ்யானுடைய ஷேர் வேல்யூஸ் இருக்குல்ல, நிப்டி எல்லாமே வந்து 3210 பாயிண்ட் அதிகமாகிட்டு பாருங்க, எல்லாமே கிரீன் கலர்ல இருக்கு. அந்த அளவுக்கான ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது ரஷ்யாவில். காரணம் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா ரஷ்யாவும் அமெரிக்காவும் அண்டர் டீலிங் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு வெளிப்படையான ஒரு தாக்கமும் கூட. சரி, இப்போ உக்ரைன் தரப்புல இருக்கக்கூடிய ரியாக்ஷன் தான். உக்ரைன்ல என்ன பண்ணிட்டாங்க, எல்லா தலைவர்களும் வந்து ஒன்றிணைந்து France, Germany, Poland, Italy, Spain, UK அதனுடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஒரு கடிதம் ஒன்று வெளிப்படையாக எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் நீங்கள் ஐரோப்பாவையும் உக்ரைனையும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காம அமைதி ஏற்படுத்துனீங்க அப்படின்னா நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வெளிப்படையாக அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல் முறையாக அமெரிக்காவை பார்த்து எதிர்த்து பேசியிருக்காங்க இந்த ஒரு வார்த்தை. சரி, அவங்க தான் அப்படின்னா யூரோப் யூனியனுடைய ஃபாரின் பாலிசியினுடைய சீஃப் காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எனி டீல், எந்த டீலாக இருந்தாலும் சரியே, நாங்க இல்லாம உக்ரைன் பேக்கிங் இல்லாம அது நடத்தவே கூடாதுன்றாங்க. எந்த ஒரு ஐரோப்பா நாடுகள், எந்த ஒரு உக்ரைன், எந்த ஒரு நேட்டோ நாடுகள் ரஷ்யா இல்லாம நாங்க பேச்சுவார்த்தையை நடத்தி அமைதி ஏற்படுத்துகிறோம் என்று சொன்னார்களோ அந்த ஒட்டுமொத்த கூட்டமைப்பும் கழட்டிட்டு இங்க மேல மட்டும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டாங்க பத்தியா. இது அங்க பெரிய ஒரு ஸ்டொமக் பர்னிங் ஆயிடுச்சு. நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ஒரு நிகழ்வு மட்டும் நடந்தது அப்படின்னா ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ் ஆயிடும், புட்டின் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் பெரிய தாக்குதல்களை நிகழ்த்துவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வருஷம் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஆயுதத்தை அவங்க 3 மாசத்துல ப்ரொடக்ஷன் பண்ணிடுறாங்க, சாதாரணமாக நம்மளை பீட் பண்ணிட்டு போயிடுவாங்க, இதை நம்ம வந்து அவங்களுக்கு சப்மிட் பண்ண மாதிரி அடிமையா இருக்கிற மாதிரின்ற மாதிரிலாம் அன்னைக்கு வெடிச்சு எரிஞ்சிட்டாரு, மைக்கெல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு அந்த பக்கம். ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, what ever it is, இது வந்து நீங்க ரஷ்யா வந்து வார முடிவு கொண்டு வரக்கூடாது, முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது உக்ரைன் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதெல்லாம் இல்லாம அடுத்தடுத்து அந்த கதைகள் சொல்லணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போதான் டேனிஷனுடைய இன்டெலிஜென்ட், டென்மார்க்குடைய இன்டெலிஜென்ட் வந்து ஓடி வந்து சப்மிட் பண்றாங்க எங்க முனிச்சில். ஏன்னா இது எல்லா பேச்சுவார்த்தையும் எங்க நடந்ததுன்னா ஜெர்மனியில முனிஸ் கான்ஃபரன்ஸ்ல நடந்தது. இதுல நேட்டோ நாடுகள் கூட்டமைப்புல வந்து கலந்துக்கிட்டாங்க செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ்ல. இன்னொரு விஷயம் அங்கே நடந்துருச்சுங்க. இந்த கான்ஃபரன்ஸ் நடந்துட்டு இருக்கிற போதே வெளியில பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தன் வந்து காரை கொண்டு வந்து மக்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க ஜெர்மனியில, ஃபுல்லா உள்ள விட்டுட்டாங்க. விட்டு 28 பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவனை போய் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணதில் யார் அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் வந்த அகதிகள். உடனே ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இது எல்லாமே நாடு கடத்த போகிறேன் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறேன்னாங்க. இதை வந்து AFD இப்போ கொஞ்சம் லீடிங் இருக்கு, அவங்க சாதகமாக பயன்படுத்த இதை தான் நாங்கள் சொல்கிறோம், அகதிகள் இந்த நாட்டிற்கு பேர் ஆபத்து, உடனடியாக வெளியேற்ற வேண்டும், மேக் ஜெர்மனி கிரேட் எகைன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. சரி, நான் என்ன சொல்ல வந்தேங்க, டென்மார்க்கினுடைய சம்மிட் தான். டென்மார்க் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடுத்த 5 வருஷத்துல ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் வந்து அடி அடி அடின்னு அடிக்க போறாங்க இங்க ரஷ்யா வந்து. ஃபர்ஸ்ட் 6 மாசம் என்ன பண்றாங்கன்னா, இந்த வார் நிறுத்தினதுக்கு அப்புறம் அவங்களுடைய வீரர்கள்லாம் இருக்குல்ல, அவங்கள அசம்பிள் பண்ண போறாங்க. அடுத்த 2 வருஷம் என்ன பண்ண போறாங்கன்னா, நேட்டோ மெம்பர்ஸ்னுடைய பால்டிக் கடல் பகுதி மீதியெல்லாம் இருக்குல்ல, அவங்களுடைய வீக்னஸ் என்ன மீதியெல்லாம் வந்து கண்டுபிடிக்க போறாங்க. இது எல்லாம் 5 வருஷத்துக்குள்ள ரெடி பண்ணிட்டு அடி அடின்னு அடிக்க போறாங்க. அப்ப இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்ம ரஷ்யாவை உக்ரைன் மூலியமா அடிச்சுட்டு இருந்தா மட்டும்தான் ஐரோப்பாவை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா இது வந்து ஐரோப்பாவுடைய சுதந்திர போராட்ட தியாகிக்கே மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை அமைஞ்சிருன்றாங்க. யாரு? ஐரோப்பானுடைய, உங்ககிட்ட 1 மார்க் கொஸ்டின் இப்ப ஐரோப்பானுடைய சுதந்திர போராட்ட தியாகி யாரு? ஜெலன்ஸ்கி கிட்ட சொல்றாங்க. சரி, அவங்க தான் அப்படின்னா இன்னொரு எஸ்டோனியாவுடைய இன்டெலிஜென்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு நியூக்ளியர் வின்டர் ப்ரோபகண்டா வந்து தயார் பண்றாங்களாம். யாரு? ரஷ்யா தரப்புல. ஒரு கோல்டு வார், இந்த கோல்டு வார்ல எங்களுக்கு எதிராக மற்ற எல்லாத்துக்கும் எதிராக ஒரு நியூக்ளியர் ஆயுதங்களை வந்து பயன்படுத்த போறாங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் இணைந்து நாங்க ரஷ்யா மீது இதுக்கு முன்னாடி போடப்பட்ட பொருளாதார தடையை விட இன்னும் நாங்க அதிகரிக்க செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, இப்பதான் ஓடி வந்து நாங்கள் ஏற்கனவே 100 ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல்ஸ் வந்தும் IRST defence கொடுக்குறோம்னு சொன்னோம், நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கோம், இப்போ நாங்கள் என்ன பண்றோம், கொடுத்துட்றோம், ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுதுன்றாங்க. இவங்க நெதர்லாண்டு என்ன பண்றாங்க, நாங்கள் முன்ன என்ன அக்ரிமெண்ட் போட்டோமோ அது கொடுத்துருன்றாங்க. செக் ரிபப்ளிக்கும் நாங்கள் அவசர அவசரமாக ஓடி வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்னத்துக்கு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம பேசிக்காக யாராக இருந்தாலும் என்ன புரிஞ்சுப்பாங்க, இந்த வார் நின்றுவிடக்கூடாது, தொடர வேண்டும். அவங்க அமெரிக்காவே விலகி சென்றாலும் தொடர்ந்து ஐரோப்பா உதவி செய்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம். அவங்களுக்கு இதுல துளி கூட எண்ணம் கிடையாது. ஏன்னா ஆயுதங்களை கொடுத்து அமைதி ஏற்படுத்துகிறோம் என்பதை அவங்க மனதாகர உள்மனதில் ஆழ் மனதில் போல் நம்பிட்டு இருக்காங்க இன்னுமே. இப்ப நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம், அவர்கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்கிறது. இப்ப ஜெலன்ஸ்கி வந்து என்ன சொல்றாருன்னா, I have a plan B. பயங்கரமான ஆளாச்சு, என்னப்பா பிளான் பி உங்களுக்கு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, எல்லை பகுதி இருக்கு இல்லையா, உக்ரைனுடைய எல்லை பகுதியில ஏன் நம்மளே நேட்டோ மாதிரி ஒரு படைகளை உருவாக்க கூடாது, நீங்க ஏன் ரெடி பண்ணிடக்கூடாது ஐரோப்பா நாடுகளே, நீங்களும் நம்மளும் சேர்ந்து ரெடி பண்ணிடலாமே அப்படின்னாங்கன்னா, அதுக்கு தான் சொல்லிட்டாங்க, நேட்டோ நாடுகளும் சரி யாராக இருந்தாலும் சரி, அந்த எல்லை பகுதி இருக்கு இல்லையா, எல்லை பகுதியில் ஒட்டுமொத்தமாக 2 லட்சம் வீரர் தேவை. அதிகபட்சம் ஐரோப்பா நாடுகள்லாம் இணைந்து 40,000 பேர் தான் அனுப்ப முடியும். ஏன்னா அவங்கவுங்க நாட்டிலே ஷார்ட்டேஜ். இப்போ ஜெர்மனியில் அதை விட ஷார்ட்டேஜ்ன்றாங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ஒட்டுமொத்த ஐரோப்பா பண்ண செலவு ரஷ்யா செலவு பண்ணியிருக்காங்க 465 பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. மொத்த ஐரோப்பாவும் இணைஞ்சு அவ்வளோ அவங்களால செலவு பண்ண முடியல. இதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணுவதற்கெல்லாம் யார் காசு கொடுப்பாங்க, யார் காசு கொடுப்பாங்கன்ற ஒரு கேள்வி வருது. நான் இன்னொரு கொஸ்டின் உங்களுக்கு பதில் நான் கொடுத்துறேன். நான் இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்படி இல்லையா ஐரோப்பா படைகள் மட்டும் எங்களுக்கு தனித்து நின்று கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதே ஜெலன்ஸ்கி தான் நேற்று என்ன சொன்னார்னா, நான் போய் அமெரிக்கா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், ஐரோப்பா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், அவங்க மட்டும் எனக்கு சரின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் அமைதி ஒப்பந்தத்தில் சைன் பண்ணுன்றாங்க. அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, தம்பி எடுத்துக்கோ தள்ளு, ஏன் சும்மா வழியில குறுக்கா நினைக்கிறப்போ அந்த பக்கம் வாங்க, வாங்க இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க நீங்க வாங்க அப்படின்னு ரஷ்யாவை கூப்பிட்டு கையெழுத்து போட்டு நாங்கள் அமைதி ஏற்படுத்துறோம்னு சொன்னாங்க பாரு. அப்ப இத்தனை நாள் இவர் சொன்ன டைலாக்கை அமெரிக்கா வந்து என்னன்னு கூட மதிக்கல, இன்னும் ஒரு கூப்பிடவே இல்லை. யாரு? ஜெலன்ஸ்கியை வந்து நேரில் கூப்பிடவே இல்லை. இப்போதான் ட்விஸ்ட். ஏன்னா அங்கே இது ட்ரெஸரியோட தலைவரை ஜெலன்ஸ்கியை பார்க்கறதுக்கு அனுப்பியிருக்காங்க. அவர் போயிட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு 350 பில்லியன்லேருந்து ஒரு 500 பில்லியன் அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்டை எழுதி வாங்குறதுக்காக, பாதி உக்ரைனை எழுதி வாங்குறதுக்காக அங்கே போகிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், நான் அந்த டிராஃப்டை படித்து பார்க்குறேன்னாங்க. இன்னைக்கு சைன் ஆக வேண்டியது முனிஸ் மீட்டிங்கில் எல்லாத்தையும் உடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து 14லேருந்து 16ஆம் தேதிக்குள்ளே நான் சைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலாக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைன் வந்து நீங்கள் ரஷ்யானுடைய சொத்துக்களை முடக்குனீங்க இல்லையா, அது வந்து ஒரு 300 பில்லியன் பக்கம் இருக்கும், அதை வேணால் நீங்கள் வச்சுட்டு ஆயுதங்களை கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அதற்கு தான் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, அந்த 330 பில்லியன் இருக்குல்ல, அந்த 330 பில்லியன் வந்து நாங்கள் லோனாலாம் கொடுக்கல. பைடன் நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுவும் ஸ்டூபிட் கேய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இவங்க பாட்டு போகிறாங்க, ஏதோ பேசுகிறாங்க மைக்கில், பணத்தை கொடுத்துட்டு வராங்க, போகிறாங்க பேசுகிறாங்க, பணத்தை கொடுத்துட்டு வராங்க. அது வந்து ஒரு தொடர்கதையாக போயிடுச்சு. ஏதாவது லோனாக கொடுத்தாங்களா ஒன்றா கொடுத்தா அதெல்லாம் I don't care. எங்கள் ட்ரெஸரி தலைவர் அமைச்சிருக்கிறேன், மொத்தம் நான் இது வரைக்கும் நாங்கள் கொடுத்தது 350 பில்லியனு, அதை நீ எங்களுக்கு என்ன பண்ணுற எழுதி கொடுத்துருங்க, இது வரைக்கும் கொடுத்த பணத்துக்கு தான் <laughs> எழுதி. அது ரொம்ப முக்கியம், இந்த வீடியோவிலே இதுதான் ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நாங்கள் கொடுத்த ஆயுதங்களுக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, இவ்வளோ அமெரிக்கா கொடுக்குறாங்களே எப்படி வசூல் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கான விடைகள் என்று கிடைத்திருக்கிறது. இதுவரை நாங்கள் கொடுத்ததுக்கு 350 பில்லியன் வந்து நீங்க எழுதி கொடுத்துருங்கன்ட்டாங்க. இத்தனை நாள் ஜெலன்ஸ்கி என்ன கனவு கண்டுட்டு இருந்தாருன்னா, அந்த 350 பில்லியன் எழுதி கொடுத்துட்டோம்னா இவங்க ஆயுதங்கள் கொடுப்பாங்க அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்தாரு. ஐரோப்பா என்ன கனவு கண்டு இருந்தாங்கன்னா, என்னடா நம்ம ஃபுல்லா கஷ்டப்பட்டோம், ஒரே நாடு வந்து ஒத்தைய ஆட்டையை போட்டு போயிட்டாங்க, அதுவும் இதுக்கப்புறம் ஆயுதங்களை கொடுக்க மாட்டாங்களா, ஏற்கனவே கொடுத்ததுக்கு கணக்கு சரியா போச்சுன்றாரு. அவர் என்ன சொல்றாரு, ஏங்க என்கிட்ட 100 பில்லியன் தான் வந்துச்சுன்றாரு.
அந்த பேச்செல்லாம் பேசவே கூடாது, போடு கையெழுத்த அப்படின்றாங்க. இவர் என்ன சொல்லிட்டார், ஐயா எனக்கு ஒரு 16ஆம் தேதி வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் என்ன தெரியுமா ஒரு மேஜர் ட்விஸ்ட் அடிங்க இருக்கு. இதுக்கப்புறமும் அதில் இருக்கக்கூடிய என்ன ரேர் ஹெல்த் எலிமெண்ட் இருக்குன்னு தெரியல, எதை கொடுத்து அவர் ஆயுதத்தை வாங்குவார்? வாங்க மாட்டார். ஆனால் இதில் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, அமெரிக்கா ரஷ்யா பக்கம் சாஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சோம்னா, அமெரிக்கா அவங்க கரெக்டாக இருக்காங்க. என்னன்னா எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிப்பாங்க, எங்கே அவங்க டாலரை வளர்த்தணுமோ வளர்த்துவாங்க. இதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க. ஏமாந்த அழகிரி யார் அப்படின்னா ஐரோப்பாவும் உக்ரைனும் தான். உங்களை நேட்டோன்ற போர்வையில் பைடன் மூலியமா அருமையாக பயன்படுத்தி இப்போ அதை வந்து கரெக்டாக தனக்கு சாதகமாக ட்ரம்ப் அவர்கள் வந்து அறுவடை செஞ்சுட்டார். இவ்வளோ மனம் மாற்றத்துக்கும் இன்னொரு காரணம் என்னன்னா, நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பதிவில் சொன்ன இன்ட்ரடக்ஷனில் துளசி கபார்ட் அவர்கள் மோடி அவர்களை வந்து சந்திச்சாங்க. இவங்க இந்து மத நம்பிக்கை பற்றாளர்ன்ற மாதிரி பெரிய அளவுக்கு சொல்லப்படுது, இந்தியா மீதும் அதீத பற்றுடையவர்ன்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால தான் அவங்களையே நேரடியாக அமைச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகைகள் நிறைய எழுதியிருந்தாங்க. இவங்களையும் நேஷனல் இன்டெலிஜென்ஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கும் போது என்னை நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இந்துயிசம் குறிப்பாக பேக்வேர்டு அங்கிருந்து வந்ததுனாலன்ற மாதிரி நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அவங்க. அதனால் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் வந்து மனசு மாறிட்டாங்க. இன்னைக்கு அமெரிக்க பத்திரிகைகள் என்ன சொல்றாங்கன்னா, இது நேராக அதாவது ஒரு பாட்டிலில் ஒரு டம்ளரில் ஓட்காவை ஊற்றி கொடுத்து புட்டின் கிட்ட போயிட்டு ட்ரம்ப் அவர்கள் சேஸ் பண்ண மாதிரி இவங்களை தேர்ந்தெடுத்தது. ஏன்னா இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து புட்டினுடைய ஆதரவாளர். 2 தடவை புட்டின் கிட்ட நிறைய பேசியிருக்கிறாங்க. இவங்களுடைய ஒட்டுமொத்த தேர்தலில் பேசுற அந்த அத்தனையுமே பைடன் செஞ்சது தவறு, நான் வந்தேன் அப்படின்னா அந்த போரை உடனடியாக நிறுத்த போறேன், இது முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு சாதகமாக மட்டும்தான் நிகழணும்னு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய பேர்ல தான் இது நிகழ்ந்திருக்கிறதுன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளையும் சொல்றாங்க. அதாவது துளசி கபார்ட் அவர்களும் இதற்கு ஒரு உறுதுணையாக இருந்திருக்காங்க, அவங்கள தான் நேஷனல் இன்டெலிஜென்ட்டா தேர்ந்தெடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. சரி, நேட்டோ நாடுகள் இதனால அந்த பக்கம் பிரிஞ்சு போயிட்டு தனியா முடிவு எடுத்துருமா அப்படின்னு சொன்னதுக்கு தான் எலான் மஸ்க் வந்து இப்படி கெக்கன்னு சிரிச்சுட்டு ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. இருக்கிறதுலே மிலிட்ரி வந்து ரொம்ப ஒரு மோசமான நிகழ்வு என்னன்னா, நாங்கள் வேஸ்ட்டாக செலவு பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா அது நேட்டோ நாடுகளுக்கு தான். தயவு செய்து இப்படி கிளம்புறேன்னா கிளம்பிடுங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பணம் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்பவுமே உக்ரைனுடைய பத்திரிகைகள் வந்து நாங்கள் குருக்ஸ் ரீஜனில் அடிச்சிட்டோம், இங்கே அடிச்சிட்டோம்ன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு சர்ப்ரைஸாக குருக்ஸ் ரீஜனில் திடீர்னு ரஷ்யா பெரிய தாக்குதல்களை நிகழ்த்தி இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பெருசாக ரஷ்யா முன்னேறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் எங்கள் பேச்சுவார்த்தைக்கு கிட்டத்தட்ட ஓகேன்ட்டாங்க. ரஷ்யா கிட்ட நாங்கள் நேரடியாக பேசுகிறோம் அப்படின்ட்டாங்க. கால்வாசி உக்ரைன் அந்த பக்கம் போக போகுது, மீதி பாதி யாருக்கிட்ட வரப்போகுது? அமெரிக்கா கிட்ட போக போகுது. உக்ரைன் இவங்களுக்கு ஐரோப்பாவுக்கும் ஒன்றுமே இல்லாமல் போகிறதுனால இந்த ஒரு நிகழ்வு வந்து இனி ரஷ்யாவுக்கு சாதகமாக வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜெர்மனியாக இருக்கட்டும், மீதி ஐரோப்பா நாடுகளாக இருக்கட்டும், அடுத்தடுத்து பொருளாதார தடைகள் போட ஆரம்பித்தாலுமே கூட இன்றைக்கி கூட ஜெர்மனில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த சார்ட்டை பாருங்களேன். இந்த சார்ட்டில் இது வந்து ஒரு வருஷத்துக்கான கேஸ் ஷார்ட்டேஜ் நெகட்டிவ்ல இருக்குது. ஆனால் 2 மாதம் தான் முடிஞ்சிருக்கு. பிப்ரவரிக்குள்ளே இருக்கக்கூடிய கேஸ் ஷார்ட்டேஜ் பாருங்கள், இவ்வளோ நெகட்டிவ்ல இருக்குன்றாங்க. இவங்களது மட்டும் இல்லை, அமெரிக்கா ஃபுல்லாகவே, சாரி ஐரோப்பா ஃபுல்லாக விலைவாசி ஏற்றம் மிக பயங்கரமாக இருக்கிறது. அமெரிக்கா வேற ஓடி வந்து தேர்தல் நடத்துப்பா ஜெலன்ஸ்கி, இன்னும் ஏன்ப்பா அமைதியாக இருக்கிறனோடனே ஜெலன்ஸ்கி என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் உஷாராயிட்டார். எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு என்ன பண்ணுறாரு, கேள்வி கேட்டார். யாரு கேட்டு அமெரிக்காவுக்குலாம் சொத்தை விற்கிறீங்க, ஒட்டுமொத்த உக்ரைனை எழுதி கொடுக்குறான்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அவர் மீது என்ன பண்ணிட்டாங்க, தடை விதிச்சு அவரோட சொத்துக்கள் முடக்கப்பட்டு நாடு கடத்துறாங்களாம். ஏன்னா இவரை எதிர்த்து யாராவது பேசினாங்கன்னா நாடு கடத்திட்டு நாளைக்கு ஆள் இல்லாமல் தேர்தல் நடத்திக்கலான்னு பார்க்குறாங்க. அவங்க யார் சாதாரண ஆளாக கடைசியில் உங்களையவே காலி பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. கொஞ்சம் பொறுப்பாக இருந்துக்கோங்க ஜெலன்ஸ்கி, நீங்கள் நினைச்சது ஒன்றுக்கும் நடக்கல. நம்ம ஆரம்பத்திலிருந்து 2022 தொகுத்து வழங்கினதுல நம்ம இடையில என்ன பேசிக்கிட்டோமோ, இடையில என்னெல்லாம் பண்ணமோ, கடைசியில ஜெலன்ஸ்கியை கழட்டி விட போறாங்க. அன்னைக்கு ஜெலன்ஸ்கி தனியா நிக்க போறாரு. அன்னைக்கு தெரியும் அவருக்கு பெருசா இன்னும் அப்படியே உக்ரைனே கட்டி காப்பாத்தின, ஐரோப்பாவை கட்டி காப்பாத்தின அந்த கதையெல்லாம் விட்டுட்டு இன்று நிறுத்திட்டு போயிட்டாங்க. இன்னும் போக போக மோசமான நிகழ்வுகள் அவரையே தூக்குறாங்களா இல்லையான்னு பாருங்க. இன்னும் 3 மாசத்துல ஜெலன்ஸ்கியே நீங்க எலெக்ஷன் நடத்துங்கன்ற ஒரு ப்ரெஷர் வருதா இல்லையான்னு பாருங்க. அந்த அளவுக்கு நெருங்கி கொண்டு இருக்கிறது. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம மால்டோ என்ன பண்ணிட்டாங்க, 2 ட்ரோன் வந்து எங்க எல்லை பகுதிக்குள்ள விழுந்து வெடிச்சிருச்சு. ஒரு ட்ரோன் வந்து விழுந்து வெடிச்சிருச்சு. அதனால நாங்கள் மால்டோவில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய கல்ச்சர் அண்ட் சென்டர் எல்லாத்தையும் நாங்கள் இழுத்து மூடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் மால்டோ ஓடி வந்து ஏற்கனவே அங்கே கேஸ் அண்ட் ஆயிலோட ரிசர்வ் ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க. பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது தெரியல. இன்னும் வரக்கூடிய நாட்களில் அடுத்த ஒரு வாரத்தில் இன்னும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். ஏற்கனவே வர சனிக்கிழமை இன்னும் பதற்றமான ஒரு நாள். அதை விட இப்போ ஐரோப்பா வந்து அடுத்த கட்ட நிகழ்வு கொண்டு போயிருக்காங்க. ரஷ்யாவுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு அடிஷ்னல் பாயிண்ட்னா, செங்கடல் பகுதியில் சூடானில் இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய துறைமுகத்தை அடுத்த ஒரு 25 வருஷத்துக்கான அக்ரிமெண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க சூடான். அந்த அக்ரிமெண்ட் படி இனி அங்கே இருக்கக்கூடிய துறைமுகத்தை சீபோர்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஏர்போர்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், நேவல் ஃபோர்ஸாகவும் யூஸ் பண்ணலாம், ஆயுதங்களையும் சுமந்து செல்லலாம், என்னன்னாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலான்ற மாதிரியான உத்தரவு. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா? இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். செங்கடல் பகுதியில் ரஷ்யாவுடைய செல்வாக்கு அந்த இடத்துல அதிகரிக்கிறது. ஏற்கனவே பைடன் நிர்வாகம் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த ஒரு ஒப்புதல் கிடைத்திருக்கிறது. ஒருவேளை ட்ரம்ப் வந்து என்ன சொல்ல போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்ற நிகழ்வுகள் அப்படின்னும் போது சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் மிரட்டுறதுக்கோ மற்றதுக்கோ ஒரு பொழுதும் பயப்பட மாட்டேன், நாங்கள் தைரியமாக தான் இருப்போம். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பதிவு பண்ணதுலேருந்து எந்த விதத்துலையும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம்ன்றதை சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு வகையில் சவுத் ஆப்பிரிக்காவுடைய நாணய மதிப்பு பாருங்க, இது வரைக்கும் அமெரிக்கா பொருளாதார தடை அப்படின்னும் போது எல்லா நாட்டோட நாணய மதிப்பு வீழ்ச்சி அடைகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பாருங்க, சவுத் ஆப்பிரிக்கா 18.49 ரொம்ப ஸ்டெபனாக நிற்கிறாங்க. மேபி உங்கள் ஃபிக்ஸ்டு நாணயம் அப்படின்றத நினைக்கிறேன். நான் நாளைக்கு உங்களுக்கு வெரிஃபை பண்ண சொல்கிறேன். பட் அந்த வகையில் நம்ம சவுத் ஆப்பிரிக்காவை ஒரு பாராட்டலாம். நம்ம என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா நம்ம இந்த பக்கம் ஈரானையும் பார்த்துருக்கோம், அடுத்தடுத்த நிகழ்வுகள் பார்த்துருக்கோம். இந்தியாலாம் சும்மா லைட்டானாவே ஷேக் ஆகிறத நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் இவங்க ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க பாரு, பொருளாதாரத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. ஒன்று, மார்க்கோ ரூபியோ அவர்கள் மிடில் ஈஸ்டில் பறக்க போகிறார். அடுத்து மிடில் ஈஸ்டில் அடுத்தடுத்து நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்த போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பத்திரிகையாளர்கள் எல்லா பத்திரிகையும் விட்டு வைக்கல. நான் இத்தனை நாள் வந்து ஒரு பெரிய மதிப்பு இருந்தது ராய்டர்ஸ் பத்திரிகை. ஆனால் ராய்டர்ஸ் பத்திரிகை வந்து அமெரிக்காவுடைய டிஃபென்ஸில் இருந்து டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ராய்டர்ஸ் பத்திரிகைக்கு வந்து 90ல 9 மில்லியன் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களாம். 2022லையும் 23லையும் 9 மில்லியன் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு என்ன போட்டிருக்காரு ட்ரம்ப் அவர்கள்னா, எனக்கு அந்த படத்தை திருப்பி கொடுன்னு கேட்குறாரு. திடீர்னு அவர் என்னங்க பண்ணுவாங்க, செலவு பண்ண படத்தை எனக்கு திருப்பி கொடுன்னா சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரில இருக்கு, சீக்கிரம் திருப்பி கொடு ராய்டர்ஸ். இன்னும் என்னங்க யோசனை, எனக்கு டேட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல நினைக்கிறேன், கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா சீக்கிரம் கொடுத்துருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எலன் மஸ்க் வந்து அங்கே பெருசாக இழந்துட்டாரு மற்ற நாட்டில் அப்படின்னு நினைச்சோம்னா, எலன் மஸ்க் இன்னைக்கு அமெரிக்காவில் 400 மில்லியனுக்கான கவர்மெண்ட் டீலை ஏற்படுத்தியிருக்கிறாராம் டெஸ்லா காரை வந்து கொடுப்பதற்காக. ஸோ அங்கே இழக்கிற அந்த கார்களை இங்கே அரசாங்கத்தின் கார்களாக விற்று கொண்டிருக்கிறார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரை 70,000 பேர் தானா நாங்கள் அரசாங்க வேலையை விட்டு கிளம்புறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட பதிவு பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் நம்ம அந்தரபல்டி ஆறுமுகம் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு கோரிக்கையில் சீக்கிரமாக அமல்படுத்தணும். என் கோபம் தணிகிறதுக்குள்ள அமல்படுத்தலைன்னா வகுந்துடும், வகுந்து முடிச்சிடுவேன், பொழந்துடுவேன்ற அளவுக்கு வந்து மிரட்டி இருக்கிறார் இஸ்ரேலை. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.